Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி தக்காளி குஸ்கா. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ரெசிபினாலே இந்த தக்காளி குஸ்கா, தக்காளி சாதம் தான், கரெக்ட் தானே? ஆனால் ஒரு முறை நான் சொல்லித்தர மாதிரி இந்த தக்காளி குஸ்காவை செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான், ஆனால் செய்கிற செய்முறையில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது தெரியுமா? கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சீங்கன்னா நீங்களே சொல்வீங்க. இப்போ வாங்க நம்ம செய்யலாம். இந்த தக்காளி குஸ்காக்கு நான் ஜீரக சம்பா ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ அளவு. நீங்கள் பார்க்குற இந்த கப்புக்கு 5 கப்பு அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். நல்லா வாஷ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயோ இல்லை கடலெண்ணெயோ எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு அன்னாச்சி பூ, 2 இன்ச்சு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு 3-4 பிரிஞ்சி இலை. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் ஒரு 50% நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு 7 பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறமா நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த தக்காளி குஸ்காக்கு தேவையான மசாலாவை நம்ம இப்போவே சேர்த்துடணுங்க. இப்போது ஃபஸ்ட்டு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க 1 டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ முக்கியமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்துக்கணுங்க. இந்த எண்ணெயில் மசாலா எல்லாம் வறுபடும் போது நம்மளுக்கு இந்த தக்காளி குஸ்காவோட கலர் நல்லாவே சூப்பராக நல்லா செக்கச்சேவேன்னு வரும். அதுக்காக தான் நம்ம இந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு இந்த மசாலா பவுடர் எல்லாத்தையுமே நம்ம வதக்கி விடுறோம். இதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி 4 தக்காளி பழத்தை நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க.
இந்த தக்காளி குஸ்காவுக்கு முக்கியமாக தக்காளியை நல்லா அரைச்சி சேர்த்துக்கணுங்க. கட் பண்ணி நீங்கள் போடாதீங்க, இதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலா பவுடரோட பச்சை வாடையும் இந்த தக்காளியும் நல்லா வதங்கணும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு 4 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. ஃப்ளேம் கொஞ்சம் மீடியம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். இடையில ஒரு தடவை நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷங்கிட்ட ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எனக்கு எண்ணெய்லாம் மேலே எலும்பி வந்து நம்மளுக்கு இந்த தக்காளி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் மல்லி இலையும் நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த புதினாவும் மல்லி இலையும் சேர்த்த உடனே நல்லா வாசனையாக இருக்கும். பொதுவாக என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி தொக்கு செஞ்சுட்டு சூடான சாதம் பண்ணிவிட்டு நம்ம அந்த சாதத்தில் அந்த தொக்கை மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணுவோம். அது ஒரு வகையான தக்காளி சாதம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதில் இன்னொரு வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு இந்த தொக்கு ரெடி ஆயிடுச்சா, அடுத்ததாக இந்த தொக்கோடு சேர்த்து நம்ம சாதத்தை வேக வைக்க போகிறோம். அதுக்காக நம்ம அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். கரெக்டான சைஸ் பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம செஞ்சு வச்ச இந்த தக்காளி தொக்கை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் தண்ணி சேர்க்கணும் இல்லையா? நம்ம ஜீரக சம்பா அரிசி 5 கப்பு ஊற வச்சுருக்கோம். அப்போனா தண்ணி 10 கப்பு அளவுக்கு தேவைப்படும். அந்த 10 கப்பு தண்ணியை நான் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த குஸ்காக்கு நம்ம ஆறுன தண்ணியை ஊற்றக்கூடாது, நல்லா கொதிக்கிற தண்ணியாக தாங்க ஊற்றணும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு தொக்கு ரெடி ஆயிடுச்சு, அதனால ஊற்றுற தண்ணியும் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அடுத்து சேர்க்க போகிற அரிசி சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம தொக்கில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ தண்ணி சேர்த்துருக்கனால உப்போட அளவு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு செக் பண்ணி பார்க்கும்போது உப்போட அளவு கம்மியாக இருந்தது. அதனால் நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சா போதும். ஏன்னா ரெண்டுமே சூடாக இருக்கிறதுனால சட்டுன்னு கொதிச்சிரும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி கொதிச்சு வந்துடும். அந்த டைமில் நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சட்டுன்னு அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரெடி ஆயிரும் இந்த சாதம். இப்போ பாருங்கள், நல்லா கரெக்டாக தண்ணியும் அரிசியும் நம்மளுக்கு ஒன்று சொன்னாப்புல வந்துருச்சு. இப்போ தம்மில் போட்டு நம்ம வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு தம்மு ரெடி ஆயிரும்.
இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணும் போதே நல்ல வாசனையாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் பிரியாணி நினச்சி ஏமாந்துருவாங்க. அவ்வளோ வாசனையாக இருக்குது. பார்த்தீங்களா, சாதம் கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்திருக்கு. கலரும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி அப்படியே நல்லா குஸ்கா கலருக்கு வந்துருச்சுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நான் சொல்லித்தர மாதிரி அப்படியே நீங்களும் எல்லாம் பண்ணிங்கன்னா சூப்பரான தக்காளி குஸ்காவை நீங்களும் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.